ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்கள் எம்கே பிரபு. ஸோ நம்ம பள்ளிபாளையம் சேனலை பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிவி மகால் திருமண மண்டபம் வந்திருக்கோம். ஸோ ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா நம்ம ஜிவி மகால் திருமண மண்டபத்தில் தீபாவளி பண்டிகை பற்றி பார்த்தீங்கன்னா new Chennai shopping and sarees readymades dress collection நிறைய கொண்டு வருவாங்க. தீபாவளி நைட் வரைக்குமே கடை வச்சிருப்பாங்க, நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த வருஷத்துக்கு அஞ்சாவது வருஷமாக ட்ரெஸ் கலெக்ஷன் கொண்டாந்துருக்காங்க. 219 ட்ரெஸ் கலெக்ஷன்லாம் கொடுத்துட்ருக்காங்க. வழக்கம் போல் உள்ளே போகலாம், மக்கள்கிட்ட எந்த மாதிரி ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ்லாம் இருக்குது, எந்த மாதிரிலாம் அவங்க வாங்கியிருக்காங்க, இதெல்லாம் கேட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வருஷத்துக்கு என்ன அப்டேட்டான ட்ரெஸ் இருக்கிறது தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க பார்க்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா அஞ்சாவது வருஷமாக பார்த்தீங்கன்னா நம்ம new Chennai shopping and sarees readymade GV Mahal மண்டபத்தில் ட்ரெஸ் கலெக்ஷன் கொண்டு வந்திருக்காங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும். இங்கே ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு மாதிரி பெரிய இடங்கள்ல பெரிய கடைகளில் வாங்குற ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் ஒரு குறிப்பாக சொல்கிற மாதிரிங்க, அது சும்மா அப்படியே போகிற போக்கில் எடுக்கிறது தான். இந்த ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒவ்வொன்றும் 219 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் இதுவே நீங்கள் ஈரோட்டில் வாங்கும்போது 300 to 400, 500 to 600ன்னு குட்டீஸுக்கான ரேட் அதிகமாக இருக்கும். உங்க எல்லாருக்கும் தெரியும். பெரியவங்க சட்டை கூட 300 தான் வரும். ஆனால் குட்டீஸுக்கான சட்டை மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா 700 800 வரும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் ரேட் அதிகமாக இருக்கும். ஆனால் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா 219 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்ருக்காங்க. இது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் ரேட்டு மட்டும் கொஞ்சம் வித்தியாசப்படுது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்க, ஜீன்ஸ் பேண்ட் இந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே 250 ரூபா அப்படின்ற மாதிரி இருக்குது. உங்கள் குட்டீஸுகளுக்கு ஒரு 16 15 வயசு பசங்களுக்கு இந்த ட்ரெஸ் மெட்டீரியல் நல்லா இருக்குங்க. ஸோ இன்றைக்கி தான் கடை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஓப்பன் பண்ண அன்றைக்கே பாருங்கள் மக்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க. கிட்டத்தட்ட தீபாவளி பண்டிகையே வந்துருச்சா அப்படின்னு நம்ம நினைக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா கடைகளில் அவ்வளோ மக்கள் கூட்டம் என்பது இருக்குதுங்க. இங்கே பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பார்க்கில் இல்லை மக்கள் அதிகம் இருக்கிற ஒரு ரெஸ்டாரண்ட்டு, ஹோட்டலு, ஒரு கல்யாண விசேஷ திருவிழா நாளில் மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கிறது நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி தாங்க இன்றைக்கி நம்ம ஜிவி மகால் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 219 ரூபாய்க்கு ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. குட்டீஸ்க்கு, பெரியவங்களுக்கு, உமன்ஸுக்கு, கேர்ள்ஸுக்குன்னு சொல்லி ஆல் கேட்டகரி எல்லாருக்கும் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த துணி கடைக்கு தாங்க இன்றைக்கி இவ்வளோ மக்களும் வந்திருக்காங்க. பாருங்கள், பேரண்ட்ஸ் எல்லாமே அவங்க குழந்தைங்களுக்கு ரொம்ப முக்கியமாக என்னென்னு பார்த்தீங்கன்னா குழந்தைக்கான ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குங்க. நீங்கள் உங்களுக்கு எக்ஸாம்பிளாக இன்னும் சொல்லணும் அப்படின்னா இதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். இது நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் ஒரு சாதாரண கடைகள்லேயே உங்களுக்கு வந்து 300 to 400 ரூபாய்க்கு கிடைக்கும். ஆனால் இங்கே 219 ரூபாய்க்கு தான் கொடுக்குறாங்க. பாப்பா, அந்த சட்டை உனக்கு பிடிச்சிருக்கா? அண்டி போறியா? பெரிய கடைகளுக்கு ஈரோடு மாதிரியான இடங்களுக்கு போகும்போது மேக்ஸிமம் குட்டீஸை கூப்பிட்டு போக மாட்டாங்க. ஏன்னா கூட்டம் நிறையா இருக்கும், ரஷ்ஷாக இருக்கும், அவனை கரெக்டாக கூட்டிகிட்டு போயிட்டு கொண்டு வர முடியுமான்னு சொல்லி தோணும். ஆனால் இந்த மாதிரி இடங்களுக்கு ஃபேமிலியாக வராங்க. குட்டீஸை வச்சு அவங்க முன்னாடியே ட்ரெஸ்ஸை வந்து செலக்ட் பண்ணுறாங்க, எடுத்துக்கிட்டு போகிறாங்க. இங்கே பார்க்கலாம், ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலியாகவும் ஃபுல்லாக அப்படியே ஒரு திருவிழாவுக்கு வர்ற மாதிரி வந்துட்டாங்க. ரெகுலராக நம்ம ஒவ்வொரு வருஷமும் பர்ச்சேஸ் பண்ணுற ஒருத்தர் நம்ம கூட இருக்காரு, அவர்கிட்ட நம்ம கேட்கலாம். ஆனால் இப்போ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண வந்திருக்கிறீங்க, எந்த மாதிரி இருக்குது உங்களுடைய அனுபவங்கள் சொல்லுங்கள். போன வருஷமும் வந்திருந்தீங்க, இந்த வருஷமும் மக்களுக்கு சொல்லுங்கள், கலெக்ஷன்லாம் எப்படின்னா இருக்குது?
நல்லா இருக்குதுங்க.
ஓகே, எங்கேருந்து வரீங்க, உங்கள் பேர் சொல்லுங்கண்ணா.
பள்ளிப்பாளையத்துலேருந்து வரேன், ஆரஞ்சு.
பள்ளிவாளத்துலேருந்து. இன்றைக்கி என்னென்ன எடுக்க வந்திருக்கீங்க?
அதான் கிட்ஸுக்கு எல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு வந்தேன். அதாவது ஒரு கிளான்ஸ் பார்க்கலான்ட்டு வந்தேன். சரி எடுக்கலான்ட்டு இருக்கிறேன்.
ஓகே, கலெக்ஷன்லாம் நிறைய வச்சுருக்காங்களா?
நல்லா இருக்குங்க, நல்லா இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது.
ஓகே சரி, கண்டிப்பாக எடுத்துகிட்டு போங்க.
ஆ.
ஸோ இந்த மாதிரி இந்த கடையோட பெரிய சக்ஸஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வர கஸ்டமர் அப்படியே கண்டினியூட்டியாக வராங்க. நான் இங்கே பார்க்குறதே பார்த்தீங்கன்னா போன வருஷம் வந்த கஸ்டமர் இதே மாதிரி கடை ஓப்பனிங் அன்றைக்கி இன்றைக்கி வந்திருக்கிறாங்க. அதை தான் நீங்கள் பார்க்கலாம். போன வருஷம் வீடியோ இந்த வருஷம் வீடியோ கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்குன்ற அளவுக்கு அந்த மக்கள் அப்படியே ரிப்பீட் ஆகிறாங்க. என்ன பர்ச்சேஸ் பண்ண வந்திருக்கீங்க, எங்கேருந்து வரீங்க?
சுடிதார் எடுக்க வந்திருக்கோம். பசங்களுக்கு வந்து எல்லாமே எடுக்க வந்திருக்கோம்.
எப்படி ட்ரெஸ் மெட்டீரியல் நல்லா இருக்கா, பிடிச்சிருக்கா?
ஆ ஓகே, நல்லா இருக்கு.
என்னென்ன எடுத்திருக்கீங்க இப்போ?
இது வரையும் எடுக்கல, இப்போ தான் வீட்டுக்கு அம்மாவுக்கு முதல்ல முடிச்சிருக்கோம். அதுக்கப்புறம் தான் பார்க்கணும்.
அதுக்கப்புறம் தான் உங்களுக்குலாம் எடுக்கணுமா?
ஆ ஆமாங்கண்ணா.
சரி ஓகே, குழந்தைங்க எடுத்துகிட்டு போங்க. ஓகே ஓகே.
ஆ ஓகேண்ணா.
சரி, நீங்கள் ஓவராலாகவே பார்க்கலாம், மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கிறத பார்க்கலாம். இன்னும் தீபாவளிக்கு கிட்டத்தட்ட 28 நாள் முழுசாக இருக்குது. ஆனால் இப்போவே நமக்கு தீபாவளி பண்டிகை வந்துருச்சோ அப்படின்னு நம்மளே டவுட் ஆகிற அளவுக்கு மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்குது. கலெக்ஷன் இப்போ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நமக்கு எப்போவுமே ஒரு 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 விஷயம் வந்து தோணும். என்னென்னா, ஒரு கடை புதுசாக ஓப்பன் பண்ணுறாங்க, ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் நிறைய வச்சுருக்காங்கன்னா ஃபஸ்ட்டு அப்போ எடுத்துடணும், அப்போ தான் நிறைய கலெக்ஷன் நல்ல நல்ல கலெக்ஷன் இருக்கும். ஸோ அதனால் வந்து இப்போயே நம்ம எடுத்துக்கணும்னு சொல்லி நிறைய பேர் வருவாங்க. அதுவும் இன்றைக்கி அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை லீவுன்றதுனாலையும் வழக்கத்தோட மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குற இதே கூட்டம் தான் அடுத்து வர அந்த 20-25 நாளைக்கு இருக்கும். இந்த ஃபுல்லாகவே இந்த க்ரௌட் இருந்துக்கிட்டே இருக்கும். எவ்வளோ துணி வந்து எக்ஸட்ரா எக்ஸட்ரா எடுத்து எடுத்து போட்டே இருந்தாலும் மக்கள் வந்துக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் 219 ரூபாய்க்கு இவங்க வந்து ரொம்ப கம்மியான ரேட்டில் ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் கொடுக்குறாங்கன்ற அந்த ஒரு விஷயம் மட்டும்தான். பொதுவாக இப்போ இருக்கிற விலைவாசி இந்த இதில் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் ஒரு 5000 10,000 ஆயிடுது. ஒரு குடும்பத்துக்கு அசால்ட்டாகவே ஒரு 10,000 வரைக்கும் ஆகுது. ஆனால் இங்கே எவ்வளோ நீங்கள் எடுத்தாலும் 2000 2500 ரூபாய்க்குள்ளேயே ஓரளவுக்கு நிறைய ட்ரெஸ் கலெக்ஷன் எடுத்துடலான்றனால கஸ்டமர் வர ரிப்பீட்டாக அந்த மக்கள் வந்துக்கிட்டே இருக்காங்க. போன வருஷம் வந்தவங்களே இந்த வருஷம் பரவாயில்ல, போன வருஷம் இந்த வருஷம் இன்னும் நிறைய ட்ரெஸ் கலெக்ஷன் இருக்குது, மறுபடியும் அடுத்த வாரத்துலேயும் வருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் ஆயுத பூஜை கூட வரல, அதுக்குள்ளே நாங்கள் மொதல் ரவுண்டு கொஞ்சம் எடுத்துகிட்டு போகலான்றக்கா வந்திருக்குங்க அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் மறக்காமல் ஜிவி மஹால் விசிட் பண்ணுங்கள். இந்த கடை தீபாவளி நைட்டு வரைக்குமே செயல்படுங்க. நீங்கள் ஈரோடு மற்ற இடங்களில் எங்கே பர்ச்சேஸ் பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, இல்லை பண்ண போகிறதா இருந்தாலும் ஒரு முறை விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான ட்ரெஸ் மெட்டீரியல் எடுத்துகிட்டு போங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா 219 ரூபா அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக ஒரே ஒரு ஆள் வராங்க, 1000 1200 ரூபா வரைக்கும் கலெக்ஷனும் எடுக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ பேர் சொல்லுங்கள், எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் பள்ளிப்பாளையங்க, பேர் ஜெகதீஷ்.
ஓகேண்ணா.
ஃபேமிலியோடு வந்திருக்கிறோம். இப்போ ஸ்டார்டிங் முதல் நாளே வந்துட்டு கலெக்ஷன் வந்து இவ்வளோ அதிகமாக இருக்கும்னு எதிர்பார்க்கல. நம்பிக்கை இல்லாமல் தான் வந்தோம். ஆனால் கலெக்ஷன் மிகவும் திருப்தியாக சூப்பராக இருக்குது.
ஓகே, இவ்வளோ கூட்டம் இருக்குன்னு எதிர்பார்த்தீங்களா இன்னைக்கு?
கண்டிப்பாக இல்லை, நேற்றே வரலான்னு எய்ம் பண்ணோம், கரண்ட் ஷட்டவுன்னால நேற்று வர முடியல.
இல்லை.
ஆனால் இன்றைக்கி வந்து திருப்தியாக இருக்குது. துணியெல்லாம் அருமையாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே, இப்போ தான் பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பிக்கிறீங்களா?
ஆமாம், இப்போ தான் ஆரம்பிக்கும்.
ஓகே, சொல்லுங்கள், ட்ரெஸ் மெட்டீரியல் கலெக்ஷன்லாம் எப்படி இருக்குக்கா?
நல்லா இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. பசங்களுக்கு பார்த்தோம், ரொம்ப அழகாகவே இருக்குது. நிறையாவே எடுத்திருக்கோம்.
இப்போ என்னென்ன ட்ரெஸ்ஸுக்கு எடுத்திருக்கீங்க?
என் பொண்ணுக்கு ஒரு 5 செட்டு, என் பையனுக்கு 2 செட்டு, எனக்கு ஒரு 4-5 செட்டு எடுத்திருக்கோம். இன்னும் ஒரு 4-5 தடவை வருவோம். தீபாவளிக்குள்ளே இன்னும் வருவோம்.
உங்களுடைய அக்கா எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் ஜீவா செட் பின்னாடி இருந்தோம்.
அப்படிங்களாக்கா? இதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா, ஏற்கனவே வந்திருக்கீங்களா?
இல்லை, ஏற்கனவே வந்திருக்கோம்.
போன வருஷம் வந்தீங்களா?
போன வருஷம் வந்திருக்கோம்.
ஓகே.
அதுக்கு முன்னே வந்திருக்கோம்.
இன்னைக்கு இவ்வளோ மக்கள் இருப்பாங்கன்னு எதிர்பார்த்தீங்களா?
நான் எதிர்பார்க்கவே இல்லை அந்த அளவுக்கு கூட்டம்.
இல்லை, நாங்களும் கண்டிப்பாக மொதல் வாரத்தில் வரணும் அப்படின்னு நினச்சி வந்தோம்.
ஆ
அதே மாதிரி வந்தால் கரெக்டாக துணியெலாம் நிறையா இருக்குது.
ஓகே, ட்ரெஸ் கலெக்ஷன்லாம் ஓகேங்களா, பரவாயில்லைங்களா?
நல்லா பசங்களுக்கெல்லாம் கரெக்டாக இருக்குது. நல்லா ரெண்டு ரெண்டு செட்டு எடுத்துருக்குறோம்.
கரெக்டாக இருக்கு, நல்லாவே இருக்கு. இதெல்லாம் ஈரோடு இந்த பெரிய இடங்கள்ல எடுக்கும்போது எவ்வளோ ரேட்னு வரும்
அதுவும் சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
அதே 800 ரூவா ஒரு எடுத்தேன்.
பக்கமாக தான் எடுத்தேன். ஒரு 600 500 ரூவா சொல்கிறாங்க.
முன்ன பின்ன வரும். இங்கே எல்லாம் ஓரளவு ஃபிக்ஸடாக இருக்கு.
துணி நல்லா இது, இந்த துணி நல்லா மொத்தமாகவும் இருக்குது, நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு. அதனால வந்துருக்கீங்க. இப்போ எவ்வளோக்கு நான் பர்ச்சேஸ் பண்ணியிருப்பீங்க தோராயமாக உங்களுக்கு தெரிஞ்சு?
இது வரைக்கும் நான் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு செட் எடுத்துருக்குறோம்.
ரெண்டு செடி போய் எடுத்துருக்கிறீங்க.
ம் ம் இன்னும் ஒரு இருக்குது.
ஓகே, இன்னும் ஒரு மாதம் முழுசா இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு வந்து எடுத்துக்கோங்க. ஓகே, சரிங்கண்ணா. ஓகே, நிறைய கலெக்ஷன் அப்டேட் பண்ணிட்டே இருக்காங்க. நீங்கள் பின்னாடி பார்க்குறப்ப கூட ஓரளவு கலெக்ஷன்லாம் குறைஞ்சிருக்கும். அது வந்து பாருங்க, இதெல்லாம் ஃபுல்லாக ரேக் அடுக்கி வச்சிருந்தாங்க. இதெல்லாமே ஓடிடுச்சு. கீழேயும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எடுத்துட்டாங்க மக்கள். அவ்வளோ மழை பெஞ்சும். இன்னும் முக்கியமான விஷயம் என்னன்னா, 5 to 6 மழை பெஞ்சுது. அந்த 6 மணிக்கு மேலே மழை நின்னதுக்கப்புறம் இவ்வளோ மக்கள் வந்துட்டு இருந்தாங்க. ஸோ இன்னும் வந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நிறைய வீடியோ வரப்போகுது. ஸோ இந்த வீடியோ பற்றின கமெண்ட்கள் ஏதாவது மறந்தால் மறக்காம கீழே சொல்லுங்கள். ஆல்ரெடி இந்த கடையில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தாலும் அந்த விஷயத்தை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது சரி பண்ணிக்க வேண்டிய விஷயம் இருக்கா? போன வருஷத்துக்கு இந்த வருஷத்துக்கு ரேட் டிஃபரன்ஸ் எந்த மாதிரி இருக்குது, துணி மெட்டீரியல் எப்படின்னு சொல்லி இந்த கடையில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மறக்காமல் இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.